யாராவது ஏதாவது ஒண்ணு சொன்னாங்களா? சொல்லு. இல்ல அடிச்சாங்களா? சொல்லுமா. பாரு, இப்பவே அவங்கள குடும்பத்தோட வெட்டி சாச்சிடுறேன்.
ஏய், எதுக்குடா என் தங்கச்சி அழுவுறா? அவள என்னடா பண்ண?
உனக்குதான் கை இருக்குன்னு ஓங்காத. நான் ஓங்கனா நீ தாங்க மாட்டேன். மரியாதையா இருந்துக்க.
ஏய், யார் மேலடா கை வைக்கிற? என் புள்ள மேலேயேவா?
உங்க புள்ள எதுக்காக அழுகுறான்னு அவகிட்டே கேளுங்க.
ஏ மீனா, எதுக்குடி அழுவுற? சொல்லிட்டு அழு.
மீனா, இப்படி அழுதா என்னமா அர்த்தம்? இவங்க என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டாளு.
மீனா, அப்பா கேக்குறாரு இல்லம்மா, சொல்லுமா. ஏன் அழுதுகிட்டே இருக்க? சொல்லு.
மீனாவால சொல்ல முடியாத அளவுக்கு இவங்க ஏதோ பண்ணிருக்காங்கப்பா. நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நம்ம கிட்டயே திமிரா நடந்துக்கிறான்னா அப்ப இவகிட்ட எவ்வளவு திமிரா நடந்திருப்பான். இவனை இங்கேயே வெட்டி போலி போடுறப்பா.
டேய் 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 தென்னரசு, சொன்ன கேளுடா. என்னடா அமைதியா இருடா.
நீ பேசாம இருக்கிறதால பிரச்சனை பெருசாதான் ஆக போகுது. முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
சேரா, நீயாவது என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
நான் சொல்றதை விட இவளே சொன்னாதான் நல்லா இருக்கும். சொல்லு.
என்னதான் பிரச்சனை?
ஏ மீனா, ஏண்டி அழுவுற? என்ன பண்ணி தொலைச்சேன்னு சொல்லு. மாப்பிள்ளை இவ்வளவு கோவமா இருக்காரு, என்னடி பண்ண சொல்லுடி.
ஏய், எதுக்குடி என் புள்ளைய மிரட்டுற? என் புள்ள எந்த தப்பு பண்ணிருக்க மாட்டான். இந்த அயோக்கிய பையதான் ஏதாவது பண்ணிருப்பான். மீனா, எதா இருந்தாலும் அப்பா கிட்ட தைரியமா சொல்லு. எதுக்கு அழுவுற சொல்லு.
என்ன ஆச்சுன்னு சொல்லுமா.
மீனா சொல்லு. மீனா, இப்படி மௌனமா இருக்காத. எங்களுக்கு என்னவோ ஏதோன்னு பயமா இருக்கு.
மீனா, ஏய், ஐயோ, ஏய் மீனா, ஐயோ.